மாயை மாயை எல்லாம் மாயை. ஏழையை பார்த்து நீ முகம் சுளிக்காதே, பணக்காரனை பார்த்து நீ வாயை பிளக்காதே. மாயை உலகிது எல்லாமே ஒரு நாள் மாயமாய் போய்விடும். மாயை உலகிது எல்லாமே ஒரு நாள் மாயமாய் போய்விடும். நீ என்பது மாயையின் வடிவமே, இதில் நான் என்பது ஆணவத்தின் தோற்றமே. நீ என்பது மாயையின் வடிவமே, இதில் நான் என்பது ஆணவத்தின் தோற்றமே. இந்த மேனியும் ஒரு நாள் மாயமாய் போய்விடும். நீ செய்த பாவங்கள் உன்னையே தொடர்ந்து வாட்டுமே. இந்த மேனியும் ஒரு நாள் மாயமாய் போய்விடும். நீ செய்த பாவங்கள் உன்னையே தொடர்ந்து வாட்டுமே. போதாது போதாது என்று நீ சேர்த்தவை எத்தனையோ அத்தனையும் தானாக காணாமல் போகுமே. போதாது போதாது என்று நீ சேர்த்தவை எத்தனையோ அத்தனையும் தானாக காணாமல் போகுமே. நீ சேர்த்த சொத்தெல்லாம் இன்னொருவன் வசமாகும், பாவத்தின் பழி மட்டும் உன்னுடைய வசமாகும். நீ சேர்த்த சொத்தெல்லாம் இன்னொருவன் வசமாகும், பாவத்தின் பழி மட்டும் உன்னுடைய வசமாகும். உயிர் போனாலே ஓரிரு நாளிலே உன்னுடல் மீதிலே மூட்டியே ஆக்குவர் தீக்கிரை. உயிர் போனாலே ஓரிரு நாளிலே உன்னுடல் மீதிலே மூட்டியே ஆக்குவர் தீக்கிரை. இதற்கிடை எதற்கிந்த வன்முறை? ஒருமுறை திருந்து உருமாறும் உலகு உனதாகும் உணரு. இதற்கிடை எதற்கிந்த வன்முறை? ஒருமுறை திருந்து உருமாறும் உலகு உனதாகும் உணரு. நன்றி.